எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் முடிஞ்சது. ஓவராலாக சொல்லணுன்னா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த எடிட்லேயே ரொம்ப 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 மோசமான எடிட்டிங் வந்து இன்றைக்கி தான் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஒரு டா அந்த டாக்ஸிக் கேங்கை மட்டும் சார்பாக எடிட் செய்யப்பட்ட எபிசோடு இது. அவ்வளோ விஷயங்கள் மறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப மோசமாக ரொம்ப இரிட்டேஷன் ஏற்படுத்தின எபிசோட். அஃப்கோர்ஸ் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பயங்கரமாக பார்க்கணும்னு தோணுச்சு. ஆனால் பாசிட்டிவ் சென்ஸில் கிடையாது, நெகட்டிவ் சென்ஸில். என்ன இவங்க இவ்வளோ கேவலமாக போகிறாங்க, இன்னும் எவ்வளோ கேவலமாக போவாங்க, இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு கீழ்த்தனமாக எப்படி இறங்கி போகிறாங்க அப்படின்ற சென்ஸில் தான் பார்த்தோமே ஒழிய வா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, என்டர்டெய்னிங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கல. நெகட்டிவிட்டி விரும்புகிற மக்களுக்காக மட்டுமே உருவாக்க பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு சீசன் இது. ஏன்னா காலையில் நம்மளுக்கு கமெண்ட்டில் கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் அந்த கமெண்ட் எப்பவுமே எடுத்து ஏற்கனவே சொன்னது தான், தரக்குறைவாக கமெண்ட் போட்டால் நம்ம வைக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து நல்ல முறையில் எனக்கு வந்து நான் பேசுகிறவங்களுக்கு எதிராக உங்களுக்கு கேம் ஃப்ளோ பிடிச்சிருக்கு, அவங்க கேம் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா டீசெண்டான வாக்குவாதங்கள் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் இன்டீசெண்டாக போகும்போது அதை நம்ம வரவேற்க முடியாது. நீ ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி பார்வைக்கு எதிராக பேசுகிறேன்னா, நான் பொண்ணாக இருக்கிறதுனால தான் பார்வைக்கு எதிராக பேசுகிறேன். ஏன்னா இன்றைக்கி பார்வதி ஒரு பொண்ணுக்கு எதிராக வச்ச அலிகேஷன் ரொம்ப ரொம்ப மோசமானது. அவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்றதுக்காக எவ்வளோ கீழ்த்தரமாக வேணாலும் இறங்கி போகிற ஒருத்தவங்களை பற்றி பாசிட்டிவாக நான் பேச மாட்டேன். இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் நாலு வார்த்தை கமெண்ட் போட்டு எல்லார் வாயையும் அடைச்சிடலாம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ரியலி சாரி, ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, தேவையில்லாத அர்த்தமில்லாத ஒரு முயற்சி நீங்கள் எடுப்பதுன்னு நான் இங்கே சொல்லிக்கிறேன். அதுக்கு பத்து அதுக்கு மேலே அந்த கமெண்ட்டுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ நான் நம்ம அடுத்து இதுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு போயிடுவோம். ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, நைட் வந்து இந்த ப்ரஷ் மேட்டர் ஒரு டிஸ்கஷனை சபரி வந்து கமருதீனையும் வினோத்தையும் நம்பி சொல்கிறார். இந்த மாதிரி வந்து சாண்ட்ரா ஒரு ப்ரெஷ் ஒரு இது கிடச்சதுங்க, ப்ரெஷ் டங் கிளீனர் செட் ஒன்று கிடச்சது. யார் தூக்கி அது குப்பைத்தொட்டில் போட்டான்னு தெரியல, யாராவது கேட்டுட்டு வந்தாங்கன்னா நான் சொல்கிறேன். அது போக ஃப்ளஷ் டேங்க்லேயே ஒரு ப்ரெஷ் இருந்தது, அதே யார் போட்டாங்கன்னு தெரில. இதெல்லாம் இதை வச்சு என்ன கேம் ப்ளே பண்ணுறாங்கன்னு புரியலை. இதை தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, யாராவது கேட்டு வரும்போது நான் பார்க்குறேன்னு சபரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போகிறாரு. பாவம். இதோட விளைவு திருப்பி அடுத்த நாள் நைட்டு வருது. இது முந்தின நாள் நைட்டு, இதை விட்டுருங்க, அடுத்த நாள் நைட்டு வருவோம் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடியுது. எஃப்ஜே திவாகர் பார்வதி மூணு பேர் ஜெயிலில் இருக்காங்க இல்லையா. இரவு முழுவதும் திவாகர் கொரட்டை காரணமாக எஃப்ஜே தூங்கலை போல் இருக்கு பாவம். காலையில் தூங்கி தூங்கி வழிகிறாரு. நாயை ரெண்டு மூணு தடவை குலைக்க விட்டுட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுறாரு, பிக் பாஸ் டென்ஷன் ஆகி போய் எஃப்ஜேவை கூப்பிட்டு, நீங்கள் மூணு தடவை தூங்கிட்டீங்க, உங்களுக்காக மூணு தடவை நாய் குலைச்சிருச்சு காலையிலேருந்து, ஸோ இனிமேல் நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு, நின்றுட்டே இருக்கணும் அப்படின்னு. இந்த எஃப்ஜே மக்கள் என்ன பண்ணுது, இதெல்லாம் நீங்கள் இது வந்து ஒரு லைவ்ல வந்தது, வட வடன்னு வெளில வந்து உட்காந்துருச்சு, சாப்பிட்டுட்டு விட்டுட்டு போச்சு, மறுபடியும் சாப்பிட உட்காந்துருச்சு. அவர் பொறுமையாக அவர் சாப்பிட்டலாம் முடிச்சுட்டு பனிஷ்மெண்ட் இவருக்கு தேவைப்படுறாரு அக்செப்ட் பண்ணிக்கு வராமா. பிக் பாஸ் உடனே எஃப்ஜே எஃப்ஜே என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. அப்புறம் ஐயோ சார் நீங்கள் உடனே செய்ய சொன்னீங்களா, நான் சாப்பிட்டு செய்யணும்னு நினச்சேன்னு ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு எழுந்து போய் எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு எனக்கு இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை அனௌன்ஸ் பண்ணுறதே அடுத்த தடவை யாரும் தூங்கக்கூடாது, அப்படி தூங்கினா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே லிவிங் ஏரியாவில் பண்ண சொன்னாங்க. அது அங்கே இருக்கிற ஒரு மக்கு மந்தாரத்துக்கு கூட புரியல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனால் புரியும் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா மக்குன்னு நம்மளே சொல்லிடுறோம், அப்புறம் அவங்கள்ட்ட என்ன மூளை எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமா இந்த பெஸ்ட் ஒஸ்ட் வந்துச்சு. இங்கேயிலேருந்து தான் இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகுது. அந்த பெஸ்ட் ஒஸ்ட்லேருந்து இன்றைய டே ஸ்டார்ட் முடிகிற வரைக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. அவ்வளோ வக்ரம் வக்ரம் வக்ரம்னு பார்வை ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க அந்த வக்ரத்தோட உச்சத்தை ஃபுல்லாக இன்றைக்கி காமிச்சாங்க. ஸோ பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இந்த இந்த டாஸ்க் வரதுக்கு முன்னாடியே பார்வதி அண்ட் கேங் பயங்கர டிஸ்கஷன். இது எதுவுமே ஏன் ஒன் ஹவரில் போடலன்னு தெரில. எதுக்குடா அந்த டாக்ஸிக் கேங்கை காப்பாற்றுறீங்க? எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தவங்க எடுத்து ரீல்ஸ்லேயாவது போட்டு விட்ருவாங்க, தெரிய தான் போகுது. அப்படி அந்த டாக்ஸிக் கேங்கை காப்பாற்றி உங்களுக்கு என்ன வரப்போகுது? இந்த ஷோவில் வந்து மக்கள் ஓட்டிங் கிடையாதுங்க. மக்கள் ஓட்டிங்கில் எதுவுமே முடிவாகிறது கிடையாது. மக்களோட என்ன சொல்கிறது, மக்களோட பாயிண்ட்ஸ்க்கு அங்கே எந்த மரியாதையுமே கிடையாது. நம்ம என்னதான் காட்டு கற்று கற்றுனாலும் அவங்க போடுறது தான் போட போகிறாங்க. நம்ம அதுதான் வந்து ஒன் ஹவர் பார்க்குறவங்களுக்கு ரீச் ஆக போகுது. அவங்க கப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. எல்லாமே ப்ரீ டிசைடட் இந்த ஷோவில். இது கூட புரியாமல் நாங்கள் யாரும் ஷோ பார்க்கல. நீங்கள் கஷ்டப்பட்டு யாருக்கு ஆதரவாகவும் எடிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண போகிறீங்க? ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் இது ஸ்கிரிப்டட் ஆயிடுச்சு. ஸ்கிரிப்டட் இந்த சென்ஸ் எப்படி போகணுன்றது அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. அங்கே அந்த எடிட் ஃபுல்லாகவே அவங்களுக்கு எப்படி வேணுமோ அது சார்பாக வருது. அவங்களுக்கு யார் கடைசி வரைக்கும் வரணுமோ அது சார்பாக வருது. அது கூட இதுக்கு பண்ணுறாங்க. ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி மூணு பேரும் இந்த தடவை டாப்பில் இருக்காங்க ஓட்டிங்கில், சரிங்களா? இந்த மூணு பேரும் குரூப்பிசம் தான் பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே. கனி, எஃப்ஜே, சபரி குரூப்பிசம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு கையாமுயா கையாமுயான்னு கத்துறீங்களா? இப்போ இது என்னது? அந்த குரூப்பிசம் பண்ணுறவங்க இருக்கக்கூடாதுன்னா இவங்க மட்டும் எப்படி இருக்கலாம்? நிறைய பேருக்கு இது பிடிக்கலைங்க. ஃபுல்லாக மற்ற எல்லாருமே இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிற எல்லாருமே பிஆர்டி. இந்த கேங் ஃபார்ம் ஆனது ஜென்ரல் ஆடியன்ஸ் யாருக்குமே பிடிக்கல. நீங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் பிஆருக்கும் தொக்கா நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஜியோ ஹாட் ஸ்டாரில் பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும் டிஃப்ரென்ஸ். அவ்வளோ அழகாக போடுவாங்க பிஆர். ஏன்னா பிஆர் எப்படி போடுவாங்கன்னா அவங்களோட அவங்களோட ரோடு அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த கண்டஸ்டன்ட் மாதிரியே பேசுவாங்க. உள்ள இப்போ பார்வதி ஒரு மோடில் பேசுவாங்கல்ல, உமன் கார்டை தூக்குறது, அப்புறம் வந்து ஒரு ஒரு பக்கம் உண்மையை மறைச்சி இன்னொரு பக்கத்தை மட்டும் பேசுறது, இது எல்லாமே அவங்க பிஆர் அதே மாதிரி தான் பேசுவாங்க. நம்ம அழகாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வந்து ஒன்ஸ் பிஆர் ரிலேட் ஆகி போகுது, இல்லை சேனல் ரிலேட் ஆகி தான் போகுது. பிஆர் கூட இங்கே இல்லை, அவங்க காசு வாங்கிட்டு தேவையில்லாமல் கூவிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள சேனல் வந்து என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் நடக்குது. ஸோ இது தேவையில்லாத ஒரு எடிட் தான், பட் பண்ணியிருந்தாங்க சேனலில். ஏன்னா இவங்க அஞ்சு பேர், பிரஜின் பிரஜின் சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, திவாகர், கமருதீன், ஆறு பேர். சாரி அவரை விட்டுட்டேன். இவங்க ஆறு பேர் கூட்டு, ஆறு பேரும் பிளான் பண்ணி கனியை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் கனியையும் விக்ரமையும் குத்தணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. இவங்க எதிர்பார்க்காதது திவாகர் உள்ளே போனது. ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போடும்போது பார்வதி போய் திவாகரை சொல்கிறாங்க, குரூப்பிசமாக விளையாட தெரியாத ஆள் பாருங்கள், உங்கள் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் குரூப்பிசமே பண்ண தெரியாத இண்டிவிஜுவல் ஸ்ட்ராங் பிளேயர் போய் திவாகரை சொல்கிறாங்க. பெஸ்ட்டு எப்படி கழட்டி தூக்கி போட்டு போன பர்ஃபார்மரை சொல்கிறாங்க பெஸ்ட் பர்ஃபார்மர்னு. பெஸ்ட்டில் வந்தது வினோத், யுனானிமஸாக செலக்ட் பண்ணிட்டாங்க.
இன்னொருத்தர் வந்து எஃப்ஜே, அவரும் யுனானிமஸ் செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல எஃப்ஜே நல்லா தான் கேம் விளையாண்டார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவரோட கேரக்டர் கேவலமாக இருக்குது, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. சரியா, இப்போ முடிஞ்சது. அடுத்து ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் வரும்போது இவங்க எல்லாரும் இதை எதுவுமே ஒன் ஹவரில் வர்றீங்க பிளான் பண்ணி கனிக்கு எல்லாரும் குத்துறாங்க. விக்ரமுக்கும் எல்லா அந்த கேங் ஃபுல்லாக அந்த ஆறு பேரும் கனி விக்ரம் கனி விக்ரம் கனி விக்ரம். இதுக்கு இடையில பார்வதி, இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடந்தது. பார்வதி வந்து கமருதீன்ட்ட கனி கனின்னு சொல்ல, கமருதீன் அதை வந்து கெமின்னு நினச்சிட்டு முதல்ல போய் கெமியை சொன்னார். அதுக்கப்புறமா இவங்க வாய் இவங்க திருப்பி கிட்ட போய் உட்காந்தோடனே கனின்னு சொல்லி கொடுக்க மறுபடியும் எழுந்து போய் நான் மாற்றிக்கிறேன், நான் கனிக்கு போடுறேன் அப்படின்னாரு. இதை கண்டுபிடிச்சி சபரி கேட்டார், ஏங்க இது என்னதுங்க இது வாயை அசைச்சு மாற்றிலாம் சொல்லித்தரீங்க அப்படின்னு. அப்படியே எப்பவும் போல மழுப்பி பூசி முழுகிட்டு போயிட்டாங்க. இந்த இலவெல்லாம் எதுக்கு நீங்கள் எடிட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அதே போட்டு கேம் பிளேன் உருட்டுங்களை கருமா அதை தானே பண்ண போறீங்க. இந்த கருமம் எடிட்டு. ஆனால் இதான் நடந்தது. இதுக்கப்புறம் திவாகர் பேசுனது எடிட்டு. ஏன்னா திவாகரை காப்பாற்றணும் இல்லையா. திவாகர் போயிட்டு என்ன பண்ணார், விக்ரம் வந்து முதல் வாரம் வெங்காயத்தை எடுத்து வச்சதுக்கு எமோஷன் ஆனார் இல்லையா, அதெல்லாம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு டாக்டர், யார் எப்போ உண்மையாக அழுவாங்கன்னு எனக்கு தெரியும். அன்றைக்கி விக்ரம் அழுது பொய் அழுக அப்படிங்கிறாரு. What, first of all நீ டாக்டரே இல்லை, நீ வெறும் ஃபிசியோதெரபிஸ்ட்டு. டாக்டருங்கிறது உனக்கு கொடுக்குற மரியாதையை ஒழிய எம்பிபிஎஸ் நீ படிக்கல. அதே போல் எம்பிபிஎஸ் டாக்டராலையுமே எதுக்கு அழுக வரும்லாம் சொல்ல முடியாது. அழுகைங்கிறது ஒரு மனுஷனோட தனிப்பட்ட உணர்வு. அதை தான் அரோரா வந்து சொன்னாங்க. அது உங்களுக்கு ஒன் ஹவரில் வந்திருக்கும். ஆனால் எதுக்காக சொன்னாங்களே பா ஒன் ஹவர் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா, இதுக்கு தான் சொன்னாங்க. திவாகர் போய் அப்படி ஒரு கேவலமான காரணம் சொல்லி விக்ரம வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு வந்ததுனால அரோரா போய் சொன்னாங்க இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அரோரா சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த ராஜா ராணி டாஸ்க் நடந்தது இல்லையா, அதில் வந்து அந்த புறத்தில் அந்த புறத்தில் இருக்கணும் அந்த புறத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தானா திவாகர். அந்த புறத்து அழகிகளில் யார் யார் இருப்பாங்கன்னு ராஜா கதை படித்த எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவன் என்ன மென்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறான் வீட்டில் இருக்கிற லேடிஸை. அவன் டாஸ்க்லேயே சொன்னால் மரியாதைலாம் கொடுக்க முடியாதுங்க, சாரி, டாஸ்க்லேயே சொன்னால் திவ்யா எனக்கு சின்ன வீடு அப்படின்னா. அவங்களே பேசுறதுக்கு யோசிக்கிறதில்ல, நம்ம ஏன் சொல்கிறதுக்கு யோசிக்கிறோம் ரிவ்யூவில். நான் சொல்கிறேன், ஏன்னா எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ண தானே போகிறீங்க, அப்புறம் எதுக்கு நம்ம தேவையில்லாம மறைச்சிக்கிட்டு என்ன பண்ணாலும் சப்போர்ட் தான் பண்ண போகிறீங்க போது எல்லாத்தையும் சொல்லுவோம். இந்த மாதிரி பேசுகிற ஒரு ஆள் இவனுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து திரியிறாங்க உள்ள, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இவங்கெல்லாம் சொல்லிட்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் வந்து திவாகர் வந்து யுனானிமஸாக செலக்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஃபீலிங் வேறு சாண்ட்ராக்கும் பிர திவ்யாவுக்கும். இவங்க திவாகர் அண்ணன் மட்டும் அது கரெக்டாக வந்துருந்தாரு, அவரை நம்ம காப்பாற்றி இருந்திருக்கலாம். தேவையில்லாம விட்டு வெளியில் போய் காப்பாற்றுறாங்களாம். குரூப்பிசம் பண்ணாத ஆளுங்க பாருங்க, குரூப்பிசம் உடைக்க வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பேசுகிற லட்சணம் இதெல்லாம். அப்புறம் விக்ரமும் கனியும் வந்து சேம் ஓட்டில் வந்த உடனே எல்லாம் ஓட்டை போட்டு கனியை தூக்கி ஜெயிலில் போடுறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொன்றும் நடந்தது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கனி ஜெயிலுக்கு போகல. ஆக்சுவலாக இந்த ஜெயிலுக்கு போகிற இது வந்து ரொம்ப ஆக்சுவலாக முதல்ல வெளியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உள்ளுக்குள்ளே தான் இருந்தாங்க ஜெயில் காஸ்டியூம் மாற்றிட்டு. கனி போக மாட்டேன் பிக் பாஸ், என்னை கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகணும்னு சொன்னாங்க. பிக் பாஸ் கூப்பிடவே இல்லை. இதுக்கிடையில தான் நம்ம ஒன் ஹவரில் பார்த்த இந்த காயில் இருக்கிற சண்டை வந்துச்சு. என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, திவாகரும் பார்வதியை உட்காந்து காயை கட் பண்ணிக்கிட்டே அரோராவை பற்றி அசிங்கமாக புரண்டி பேசிகிட்டு இருந்தாங்க. சாரி, இதை சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா பார்வதி வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பேசுன்னு எழுந்து வந்தாங்க. ஆ இது ஒன்று சொன்னாங்க. நம்ம ஒன் ஹவரில் வந்து என்ன பண்ணாங்க, பார்வதி எழுந்து வந்து கனியை பற்றி குறை சொல்லுவாங்க. அப்போ கனி எழுந்து வந்து இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் சொல்லுவேன்னு கத்துவாங்க. ஏன் கனி அப்படி கத்துனாங்க அப்படின்னா, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆல்ரெடி பார்வதி சொல்லி முடிச்சிட்டாங்க. பார்வதி திருப்பி எழுந்து வந்து கனியை சொல்ல ஆரம்பிச்சது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணது. அதனால தான் கனி கத்துறாங்க. நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, திருப்பி திருப்பி எதுக்கு பேசுறீங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு போக வேண்டியதானே, இல்லை சொல்லும் போது சேர்த்து சொல்ல வேண்டியதானே. அது மாதிரி நிறைய பேர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டே இருந்தாங்க. முதல்ல கமருதீன் வந்து ஆட் பண்ணாரு, கெமியை கனியாக மாத்துறாரு. அதுக்கப்புறம் திவாகர் போய் வேற யாரையோ மா திவாகரும் மாற்றிட்டு வந்தார், கனியை மாத்துறாரு, யாருக்கோ கனியை மாத்துறாரு. மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்வதி போகும்போது தான் கனி டென்ஷன் ஆகி போய் என்னை தான் மாத்திரை ஆகி போச்சு, எதுக்கு ஆளாளுக்கு வந்து காரணம் சொல்கிறீங்க அப்படின்னு கனி கத்துனது அங்கே தான். ஸோ இது வந்து பார்வதி சார்பாக எப்படி எடிட் பண்ணியிருந்தாங்க. ஏன் நீங்கள் பார்வதி பண்ணுறதெல்லாம் போட்டு அவங்களுக்கு கப்பு கொடுத்தாலும் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுடா, எனக்கு திருப்பி திருப்பி அதான் வருது, என்ன டேஷுக்குடா எடிட் பண்ணுறீங்க, யாரடா ஏமாத்துறீங்க, கரும்பு பிடிச்ச சேனல். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று நடந்தது. இதனால தான் க கனி வந்து டென்ஷனே ஆனாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா அரோரா வந்து இவர் திவாகர் அந்த புறம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் திவாகர் என்ன பண்ணுறாரு, அரோரா பண்ண கேவலமான குறியீடு, ஆபாச குறியீடை சொல்லு, ஆபாச குறியீடை சொல்லுன்னு பார்வதிகிட்ட சொல்கிறாங்க. ஸோ அரோரா என்ன பண்ணுறாங்க, அது என்ன ஆபாச குறியீடு அப்படின்னு கேட்குறாங்க. பார்வதி என்ன பண்ணுது, எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லுவேன், எல்லாரையும் கூப்பிட்டு தான் சொல்லுவேன், எல்லாரையும் கூப்பிட்டு தான் சொல்லுவேன். என்ன அவங்களுக்கு ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரில. பார்வதி சொல்லிட்டு இருக்கிற மேட்ரே அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னே புரியல. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, சபரியை கூப்பிட்டு சபரி பேச உடனே சபரி போய் பார்வதியை கூப்பிடுறாரு. அப்பயே அந்த பார்வதி என்ன சொல்லுது, நீ எல்லாரையும் கூப்பிடுற அப்போ தான் சொல்லுவேன், எல்லாரையும் கூப்பிட தான் சொல்லுவேன் அப்படிங்குது. ஏன்னா அது சொல்ல வேண்டிய ரெண்டு பாயிண்ட் சொல்ல விடாம எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க, அதை முதல்ல சொல்லணும் இல்லையா, அதனால கூப்பிடுது. இதுவும் கட்டு ஒன் ஹவரில் வராங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சபரி போய் பாவம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வராரு. கூப்பிட்டு வந்து உட்காடுறாங்க. உடனே இது என்ன சொல்லுது, அரோரா டாப்பிக்கே பேசலை. மேலே போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து விக்ரம் வந்து விஜயே மாற்றணும்னாரு, அது ஒரு கேவலமான கேம். அதுக்கப்புறம் கனி வந்து கன்றாவே விளையாடாங்க, அதுவும் ஒரு கேவலமான கேம் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா மேட்டருக்கு வருது. அவங்க வந்து ரெண்டு இது பலகை இப்படி வச்சு நடுவில் ஒரு பலகையை நட்டு வச்சாங்க. அது ஆபாச குறியீடு மாதிரி தான் எனக்கு இருந்தது. அதை வந்து அவங்க வந்து விளையாட செஞ்சு காமிச்சதுல ஏதாவது சப்பக்கட்டு கட்டுவாங்க. ஆனால் எனக்கு அப்படிதான் மா மாக்கிங்கோட இதெல்லாம் நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன். அரோரா மார்க் பண்ணி சொன்னால் அரோரா அழுகையே வந்துருச்சு. அவங்க அங்கேயே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், அது என்ன ஒரு பப்ளிக் ஃபோரமில் இவங்க ரொம்ப டீசெண்டாக, இவங்க ஸ்டே டைனிங் டேபிள் ரொம்ப டீசெண்டாக பேசினாங்களா, அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுது. அவங்களுக்கு அமிர்தம் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சாமா, அதனால் அது தப்பு இல்லையா, அரோரா பண்ணுறது தப்பான். டீசென்சி தான் என்னன்னே தெரியாத இந்த பொம்பளை இன்னொரு ஒரு பொண்ணை பப்ளிக் ஃபோரமில் ரொம்ப கேவலமான ஒரு அக்யூசேஷன் வைக்கிது. அதை கமருதீனும் விக்ரமுமே சொல்கிறாங்க கேரக்டர் அசாசினேஷன். ஆனால் கமருதீன் ஒரு கேவலமான ஆள், அதனால் அவரை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். பட் அவங்க பண்ணது கேரக்டர் அசாசினேஷன் அதான் பண்ணாங்க. ஆனால் இந்த வீட்டில் என்ன வேணாலும் பண்ணலாம், எல்லாமே சரின்னு ஒரு இடம் வந்துருச்சு. ஸோ இவங்க இப்படி சொன்ன உடனே <clears throat> ஒரு மாதிரி எல்லா அரோரா எழுந்து வந்து சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் சொல்லலை, நான் வந்து வச்சு தான் காமிச்சேன், எப்படி விளையாடணும்னு வச்சு காமிச்சேன்னு சொல்லும்போது கெமியும் எழுந்து சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க வாயில சொல்கிறாங்க எங்களுக்கு புரியலை, அதனால செஞ்சு காமிச்சாங்களே ஒழிய நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவங்க எந்த குறியீடும் பண்ணலைன்னு சொன்னதுக்கப்புறமும் எனக்கு அப்படி தோணுச்சு, அவ்வளோதான், அதுக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன வேணாலும் விளக்கம் கொடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இந்த இவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது எழுந்து போயிருச்சு, இந்த அம்மா எழுந்து போயிருச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் தான் வந்து இந்த எல்லாரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு யூனிஃபார்ம்லாம் மாற்றுறாங்க. இந்த இடத்துல அந்த காய் கட் பண்ணிட்டு இருக்கும்போது உட்காந்து அரோராவை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ ரெஜிஸ்டர் பண்ணும் இல்லையா, அந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஆகுமான்னு டவுட் வந்துருச்சு பார்வதிக்கு. காயை கட் பண்ணிட்டே பேசுகிறோம், ரெஜிஸ்டர் ஆகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விக் வாட்டர் மெலனை கூட்டிகிட்டு, ஐயோ வாட்டர் மெலனை சாரி சாரி திவாகரை கூட்டிகிட்டு தர்பூசணியை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு வெளியில் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அவள் ஒரு கேவலமான பொண்ணு, அவளை மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. முதல்ல துஷாரை வச்சு விளையாண்டா, அதுக்கப்புறம் கமருதீனை வச்சு விளையாடுறா. கமருதீனை பிரிக்க ட்ரை பண்ணுறா. கமருதீனே ஒரு கேவலமான ஆள், நீ அவனும் சேர்ந்துருக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? இதில் அரோராவும் தான் அவர்கிட்ட கமருதீனை கலட்டி விட்டாலே என்னை கேட்டால் பரவாயில்ல. கமருதீன் ஒரு சீப்பான வேலை பண்ணார் இன்னைக்கு எபிசோட் எண்டில் நான் சொல்கிறேன். அப்படி இப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர்லாம் பண்ணிட்டு அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அமித் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த கோவக்காயை அந்த அம்மா காலையிலேருந்து கட் பண்ணிட்டு இருக்குது. காலையில் கொஞ்சம் கட் படிச்சு மத்தியானம் கொஞ்சம் கட் படிச்சு எழுது எழுது ஓடிடுது கட் பண்ணி தரட்டு. அவர் டென்ஷன் ஆகிட்டார், எப்போ தான் கட் பண்ணி முடிச்சு நான் எப்போ சமைச்சு முடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் டென்ஷன் ஆகிட்டு அவர்கிட்ட ஒரு சண்டை. அப்போ கனி வந்து வேண்டே தான் போய் பேசுனாங்க. ஏன்னா இவங்க பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க ஒரு தடவை பண்ணக்கூடாதா, உட்காந்து வேலையை முதல்ல பாருங்க, எழுது எழுது ஓடிடுறீங்கன்னு கனி சொன்னேன். கனிட்ட ஒரு நாலு கத்து அப்படி இப்படின்னு கத்திட்டு கடைசியில் இவங்களே வேலையை முடிச்சிட்டாங்க. அந்த அம்மா எப்போ போல புரண்டி பேசுகிற வேலையை மட்டும் தான் பார்த்துச்சு. திவாகரும் பார்வை அந்த வீட்டில் பண்ணுறதே புரண்டி பேசுகிற வேலை மட்டும் தான். இதுக்கு விக்ரமனா எதிர்த்து அவ்வளோ சண்டை போட்டு அந்த கிச்சன் டீமை வாங்கிட்டு போச்சுங்க. கிச்சன் டீமில் போய் புரண்டி தான் பேசிட்டு இருக்குதுங்க. அதுவும் கிச்சனில் பேசினா தெரியாது, கிச்சனில் பாதியில் விட்டுட்டு வேறு ஓடிடுறது. இதில் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் பந்தா வேறு. அந்த அம்மா முதல்ல இருந்தே வேலையெல்லாம் பார்க்கலைங்க, பார்க்கவும் பார்க்காது. அந்த அம்மா புரணி பேச தான் வந்திருக்குது. நீ போய் புரணி பேசுமா உன்னை ஃபைனல்ஸ் கூட்டிகிட்டு வந்துடுறோம்னு சொல்லி தான் அமுச்சு விட்டுருக்காங்க உள்ள. ஸோ அந்த அம்மா அதை தான் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சது. இதுக்கப்புறமா ஆக்சுவலாக கனி வந்து ஜெயிலுக்குள்ளேயே போகல. கனி என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு பிக் பாஸ் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் பேசணும், நீங்கள் பேசுங்க நான் அப்புறமா போகிறேன் அப்படின்னா கேட்கவே இல்லை பிக் பாஸ் கடைசி வரைக்கும். இது கேட்டால் திவாகர் வேறு, நான் ரொம்ப நல்லவன்ப்பா, நான் தலை சொல்கிறது கேட்குறப்பா பிக் பாஸ் சொல்கிறது கேட்குறப்பான்னு ஒரு சீன் ஓட்டிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துக்குச்சு அந்த ஆள். அதுக்கப்புறம் தான் இந்த தலை டாஸ்க் வந்து வர்றதுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த குரூப் டிஸ்கஸ் பண்ணுது. அதையும் நம்மளுக்கு காமிக்கல ஒன் ஹவரில். அந்த ஆறு பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, அந்த குழு டிஸ்கஸ் பண்ணுது. நம்ம சுபிக்ஷா போல தட்டிடுவோம், எனக்கு சுபிக்ஷா பிடிக்கவே இல்லைன்னு பார்வதி சொல்லுது. சுபிக்ஷா போடுறலாம் மூக்கு மட்டும் தின்னுட்டு இது சொல்லுது. அதுக்கப்புறம் சபரியை தட்டுவோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரில் எஃப்ஜே வாக்கோடு இவங்க தான் பிளான் தான் பண்ணுறாங்க உட்காந்து எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் அரோரா வந்து கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக பார்வதி என்ன சொல்லியிருக்குது, நம்ம அமீர் பாவனி மாதிரி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லியிருந்துருக்குது. அதை வந்து கமருதீன் சொன்ன உடனே இவங்க அரோரா வந்து பார்த்துக்கோ, அப்படி பர்பஸ்ஃபுல்லாக பண்ணாங்கன்னா உனக்கு தான் ரிஸ்க்கு, பார்த்துக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அரோ ஓகே விட்டுருங்க, நான் அரோராவோட பர்சனல் கேரக்டர் ஜட்ஜ் பண்ணவே வரல. ஆனால் இந்த கேமில் பார்வதி அளவுக்கு டர்ட்டியாக அவங்க பண்ணலை, அவ்வளோதான். இந்த டா தேவையில்லாத கான்வர்சேஷன் இதெல்லாம் இதெல்லாம் போச்சு. இதுக்கப்புறம் போய் நிற்கிறாங்க தலை டாஸ்க்கு. எப்படின்னா ஒரு போர்டில் வந்து பின்ஸ் மாதிரி நிறைய இருக்கும், அது மேலே ஏறி இவங்க நாலு பேர் நின்றுக்கணும். சுபிக்ஷா, சபரி, எஃப்ஜே வினோத், இவங்க ஒரு ஒருத்தராக போய் ஒரு ஒரு பின்னாக பிடுங்குவாங்க. கடைசியில் யார் நிற்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறது. இது எல்லாரும் போய் எதேதோ காரணம் சொல்லி முதல்ல சுபிக்ஷாவை அவுட் பண்ணாங்க, அடுத்து சபரி, அடுத்து வினோத், அடுத்து எஃப்ஜே வந்து வின் பண்ணிட்டாரு. இதில் சுபிக்ஷா ஸோ அவுட் பண்ணும்போது பிரஜின் அதே அரைச்ச மாவு. என் பிரஜினை வந்து இவ்வளோ வெறுத்துருவோன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு பிஹேவியராக இருக்குது பிரஜின் மட்டும்லாம். பயங்கர ரூடு. போய் அந்த இதை ஸ்டிக்கை உருகும் போதே அவ்வளோ வேகமாக உருகுறாரு சுபிக்ஷா கிட்ட இருந்து. இதில் இவர் வந்து இதில் சாண்ட்ரா காரணம் பாருங்க சபரிக்கு. Girls this is for you, திவ்யாக்காகவும் பார்வதிக்காகவும் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு. ஏய் சாண்ட்ரா what, உன் புருஷனுக்கு தான் அறிவில்லைன்னு நினச்சேன், உனக்கும் அறிவில்லையாமா? இப்போ ஒரு என்னமா பழி போடுறீங்க? இவங்க பிளான் எல்லாம் பாருங்க, கேரக்டர் அசாசினேஷன். இப்போ பார்வதி மேலே மட்டும் நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா திவ்யா சாண்ட்ரா எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க. கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுற பிரஜின் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுக்கு தயங்குறதே இல்லை. ஒருத்தங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணி ரெட் கார்டு கொடுக்க வச்சு தான் வெளியில் போக வைக்கணுன்றது அவங்க கேம் பிளேவாக இருக்குது. எலிமினேட் பண்ணணுன்னே ட்ரை பண்ணல, அவங்களோட வாழ்க்கையவே கெடுக்க ட்ரை பண்ணுறாங்க இவங்க எல்லாருமே. இந்த டாக்ஸிக் கேங், இந்த மொத்த டாக்ஸிக் கேங்குமே இப்படி தான் இருக்குதுப்பா. என்ன அடுத்தவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணி வெளியில் போ போக வச்சிடணும். விக்ரமை ட்ரை பண்ணாங்க, சபரியை ட்ரை பண்ணுறாங்க, அரோராவை ட்ரை பண்ணுறாங்க. அவங்களோட இதுவே வந்து ஆக்சுவலாக அவங்க கனி கேங்கை உடைக்கிறேன்னு தான் இந்த கேங்கே ஃபார்ம் பண்ணாங்க. பட் கனி கேங்லாம் சுக்குநூறாக உடைஞ்சு உடைஞ்சு செதறி நாளாகி போச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கேங் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் நடக்குது. ஆனால் இது எதுவுமே ஒன் ஹவரில் வராததுனால விஜய் சேதுபதி கேள்வி கேட்க மாட்டார். தயவு செஞ்சு யாருமே எதிர்பார்க்காதீங்க. நம்ம வீடியோ பார்க்குற நாலு பேர் அஞ்சு பேராக இருந்தாலுமே நான் சொல்கிறேன், எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அதை விஜய் சேதுபதி கேட்க மாட்டார். அது ஒன் ஹவரில் வரவே இல்லை. வேறு வேறு டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவாங்களே ஒழிய டாக்ஸிக் கேங் டாபிக் இப்போதைக்கு வராது. இன்னொரு ரெண்டு மூணு வாரம் ஆகும். ஏன்னா அவங்கள வச்சு தான் ஷோ ரன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது ஆச்சு. இதுக்கப்புறம் வியானா வந்து வினோத்தை சொல்லும் போது அப்படி தான் ஏதோ பொண்ணுங்களை வச்சு பாட்டு பாடினாராம். ஏமா உன் பக்கத்துலேயே ஒருத்தன் பொண்ணுங்கள்ட்ட ஃப்ளர்ட் பண்ணிட்டு திடீர்னு அவங்க கண்ணுக்கு தெரியல வினோத் பாட்டு பாடுற ஏதோ லூஸ் மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி வினோத்தோட பிடுங்கிட்டு போச்சு. அதான் அப்படி இப்படின்னு பிடுங்கி எஃப்ஜே வந்து இதுவாக்கிட்டாங்க, தலையை ஆக்கி எஃப்ஜே அடுத்த பலியாடி எஃப்ஜே தான். அடுத்த அடுத்த வாரம் ஃபுல்லாக எஃப்ஜே வச்சு செய்ய போகிறாங்க. எஃப்ஜே பெரிய பந்தாவா. நான்லாம் எல்லாத்தையும் அப்பப்பே வெண்ட் அவுட் பண்ணிட்டேன். சபரிலாம் உள்ளே வச்சுட்டு இருந்தனால தான் வெடிச்சிட்டான். நல்லா பயங்கரமாக பிடிக்கிறேன் நட்டுறேன் டைலாக் விட்டுட்டு இருந்தாரு. பார்க்க தானே போகிறோம் அடுத்த வாரம். இதில் வேறு அவரே சொல்லிக்கிறார், பெரிய அறிவாளியா, எப்படியும் பார்வதி டார்கெட் பண்ணுவா, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னாரு. நீ வாடி பார்க்க தானடி போகிறோம், நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு பார்க்குறவங்களுக்கு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் நீங்கள் கமருதீனோட கேவலமான செயல் அப்படின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அது இதுக்கப்புறம் தான் வருது. இதுக்கு நடுவுலேயே வந்து இந்த ப்ரஷ் மேட்டரை வந்து மறுபடியும் விக்ரம் கிட்டே வினோத் கிட்டே கூட சபரி டிஸ்கஸ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி சாண்ட்ரா தான் வந்து அந்த ப்ரஷ் எல்லாம் வந்து இதில் போட்டாங்க, குப்பத்தொட்டில் போட்டாங்க, நான் பார்த்தேன். ஆனால் எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல, நான் பார்த்துட்டேன்றனால அந்த பிளேவை அதோடு நிறுத்திட்டாங்க. என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியல. தற்செயலாக கூட நடந்திருக்கலாங்க, ஆனால் அவர் தெரியல, என்னன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இதை பேசாதீங்கன்னு சொல்கிறாரு. வினோத்தும் விக்ரமும் கேட்டுக்கிறாங்க. அண்ட் கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்ச உடனே சுபி போய் விக்ரம்கிட்ட அழுதாங்க. அப்போ விக்ரம் சொன்னார், நீ விழும்போது எஃப்ஜேவும் சேர்த்து விழுந்திருக்கணும் அப்படின்ட்டு. இதுக்கு நிறைய பேர் உருட்டிட்டு வருவாங்க, பார்த்தீங்களா உண்மையிலேயே வக்ரம் விக்ரம் தான் எங்கள் பார்வதி தலைவி பார்வதி சொல்கிற மாதிரி அப்படின்ட்டு. அவர் சொன்னது கேம் பிளேங்க, அப்படி விழுந்திருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பார்வதி மாதிரி அடுத்தவங்களோட கேரக்டர் அசோசியேஷன் பண்ணல, அசிங்கப்படுத்தலை, அடுத்தவங்கள மார்க் பண்ணல, தப்பாக பேசல, அதனால இது தப்பு கிடையாது கேம் பிளேல. அது என்னோட கருத்து, நீங்கள் சொல்கிறதா சொல்லிக்கங்க. ஒன்று பார்வையோட விழுதுகள் அப்படி தான் இருப்பீங்கன்னு தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு இந்த கமருதீன் பைத்தியம், இதுக்கிட்ட தானே சொன்னார் அவர், அதை சொல்லாத அப்படின்னு நேராக போய் பிரஜின் சாண்ட்ரா திவ்யாட்ட போய் ஒப்பிக்கிறாரு. இந்த மாதிரி இருந்துச்சாமா ப்ரஷ் எல்லாம் இந்த மாதிரி அவர் எடுத்து வச்சிருக்காரு, சில ரூமில் எங்கே எடுத்து வச்சிருக்காருங்கிறது உட்பட சொல்லி இப்படி சொல்லிட்டு இருக்காரு. உடனே அதை வச்சு ஓ இவன் ஒரு கேம் ப்ளே பண்ணுறான், சாட்டர்டே கேம் ப்ளே பண்ணுற பெரிய அறிவாளி பிரஜின் அதை கண்டுபிடிக்கிறாராம், சாட்டர்டே கேம் ப்ளே பண்ணுறான் அப்படின்னு. பிரஜின் மாதிரி ஒரு ரூடான வடிகட்டின முட்டாள நான் பார்த்ததே இல்லைங்க. இவர் ஏன் தான் டெவலப்பே இத்தனை வருஷம் ஆளான்னு சூப்பராக வந்து நம்மளுக்கு காமிச்சிட்டாரு இந்த ஷோவில். தெள்ள தெளிவாக தெரியுது இவர் இனிமேல் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ மோசமான கேரக்டராக இருக்காரு. அவர் ஒய்ஃபும் முன்னேறதுக்கு இதான் காரணம். ஏன்னா புருஷன் பண்ணுற தப்பை கண்டிக்காமல் அவர் கூட சேர்ந்து தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க. சாண்ட்ராவும் சரியில்லைன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு எபிசோடில். விழுதுகள் யாராவது இருந்தீங்கன்னா I'm really sorry, இது என்னோட கருத்து, ஓகேங்களா? ஸோ இப்போ கமருதீன் வந்து என்ன பண்ணுறாரு, நேரம் குடு குடுன்னு சபரி ரூம்குள்ளே போய் சபரி வச்சிருக்கிறது எடுத்துகிட்டு வந்து இவங்கள்ட்ட காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சாண்ட்ரா தன்னோட ப்ரஷ் இல்லை அப்படின்னா, இல்லை இல்லை என் ப்ரஷ் இல்லை அப்படின்னு சமாளிச்சோடனே இவர் மறுபடியும் எடுத்து போய் உள்ளே வச்சுட்டாரு போல் இருக்கு. இது எச்சத்தனமான வேலை. இவரை நம்பி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் சொன்னது கூட பரவாயில்ல, போய் மறைச்சு மறைச்சு அதை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறதெல்லாம் என்னது? சபரி வந்து யாரோ ஏதோ தூக்கி போட்டாங்க, என்னன்னு யாராவது என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பத்திரமா வச்சிருக்காரு தலை ரூம்குள்ளே. என்னங்க இவ்வளோ அசிங்கமாக கீழ்த்தரமான ஒரு கேம் பிளே என்னது இது? எடுத்துகிட்டு வந்து இவங்க கிட்ட காமிச்சு மறைச்சு வச்சு காமிச்சு திரும்பி மறைச்சு கொண்டு போய் வச்சுட்டு போகுது. அது கமருதீன் நல்லா வாயில வருது. இதில் இவர் திருந்திருக்காருன்னு வேற. கேவலமான அடிமட்டமான ஒரு கேம் பிளே. சாண்ட்ரா இவங்க கேங்கோடு சேர்த்தா நம்ம நல்லா தெரிஞ்சிருவோம்னு மட்டத்தனமான ஒரு எண்ணத்தில் பண்ணுறாங்களா என்னன்னே தெரில. பார்க்குறவங்க வந்து இந்த பார்வதி ஒரு ஆக்ட் பண்ணுவாங்களா, வாந்தி எடுக்கிற மாதிரி பார்வதி திவாகரும் உண்மையிலே நமக்கு அந்த ஆக்ட் வர்ற மாதிரி மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டே பண்ணுற மாதிரி ஒரு ஆக்ட் தான் காமிக்கிறாங்க. அது எதனால அந்த ப்ரஷ் எடுத்து குப்பைத்தொட்டில் போச்சு, யார் போட்டு, அது வந்து சாண்ட்ரா போட்டுறாங்கன்னு சபரி சொல்கிறாரு. எனக்கு என்னவோ சபரி பொய் சொல்கிறாருன்னு தோணலைங்க. ஏன்னா இவங்க சபரியை டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க ரெண்டு மூணு நாளாக. ஸோ இவங்க வேணும்னே ஏதோ பிளான் தான் பண்ணியிருக்காங்க. அது கேமராவில் ரெக்கார்ட் ஆச்சா இல்லையானு நம்மளுக்கு தெரியல. இதை எப்படி திருப்புவாங்கன்னு நம்மளுக்கு தெரியலை. இல்லைன்னா இந்த டாபிக் எடுக்காமே கூட விட்டுருவாங்க. பட் கமருதீன் ஒரு எச்ச அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இந்த எச்சைக்காக ரெண்டு பொண்ணுங்க வேறு சண்டை போடுறதுக்கு அந்த கருமத்தை பார்த்தா தான் எரிச்சலாக இருக்குது. ஓகே மக்களே, நாளைக்கு ஷோவில் சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.